வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
மறைந்த பத்மபூஷன் விருதை பெற்ற கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் படைத்தலைவன் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. படைத்தலைவன் படத்துல இயக்குனரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் அவர்கள் கேமியோ கதாபாத்திரத்துல நடிக்க போறார்னு சோசியல் மீடியா ஃபுல்லாவே ஒரு நியூஸ் வைரலா இருந்தது. அதே மாதிரி அதை பத்தி நம்மளுடைய சேனல்லையும் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தோம். இப்போ ராகவா லாரன்ஸ் அவர்கள் அவருடைய படப்பணிகள்லையும் அவர் ஆரம்பிச்சிருக்கிற மாற்றம் இயக்கம் மூலமா அவர் நிறைய பேருக்கு நிறைய உதவி செஞ்சிட்டு இருக்காரு. இந்த வேலைகளில் அவர் ரொம்பவே பிஸியா இருக்காரு. இந்த காரணத்தால ராகவா லாரன்ஸ் அவர்கள் படைத்தலைவன் படத்துல கேமியோ கதாபாத்திரத்துல நடிக்க முடியாதுன்னு அவர் மறுத்திருக்காரு. இப்போ ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு பதிலாக கேப்டன் அவர்களை கேமியோ கதாபாத்திரத்துல ஏஐ தொழில்நுட்பம் மூலமா அவரை மறுபடியும் கொண்டு வந்து இந்த படத்துல நடிக்க வைக்க போறதா ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. ஏஐ தொழில்நுட்பம் மூலமா மறுபடியும் கேப்டன் அவர்களை நடிக்க வைக்கிறதுக்கான பணிகள் எல்லாம் நேத்தே இந்த படத்தோட டீம் ஆரம்பிச்சிருக்காங்க. கேப்டன் அவர்கள் இருக்கும் போதும் திரை உலகத்துக்கும் மக்களுக்கும் அவருடைய ஃபேமிலிக்கெல்லாம் உதவியா இருந்திருக்காரு. அதே மாதிரி இப்போ இறந்த பிறகும் கூட அவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு உதவியா இருந்திருக்காரு. இப்போ படைத்தலைவன் படத்துல கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கொண்டு வர போறாங்கன்னு நம்ம கொடுத்திருக்கிற அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.